முறி திரை நெடு நீர்வாய், அலையடிக்கின்ற அந்த கடலிலே அந்த நாவாயை செலுத்தினான். கடிதினின் மட அன்ன கதிசெல, அப்படி அவன் வேகமாக செலுத்தினாலும் அந்த அந்த மரக்கலம் எப்படி சாஃப்டாக போகுது, ஸ்விஃப்டாக போகுது அப்படின்னா மட அன்ன கதிசெல, அன்ன பறவை மாதிரி சல்லுன்னு போகுது அப்படியே. ம் நின்றார் இடருற மறையோரும் எரி உரு மெழுகு ஆனார். தீயில போட்ட மெழுகு உருகிறது போல அங்க இருந்த முனிவர்கள்லாம் மெழுகு உருகுவது போல துன்பப்பட்டார்.
மற்றதெல்லாம் துள்ளி தா டால்பின் வந்து துள்ளி தாவி தான் போகும். அண்ணனா அப்படி நேராக ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் போகும்.
இதை வந்து இது இதை
அ இது அ பரிதிமாற் கலைஞர் சொன்ன.
ஆ இது அரவிந்தன் ஒரு கட்டுரையை எழுதியிருந்தார் தெரியுமா?
ஆமாமா.
ஒரு ரெண்டு நாள் முந்தைய அந்த அம்புலி மாமால.
ஆமா. ஒரு ஒரு வாரம் இருக்கும். ஆமாமா.
ஆமாம், யாரோ ஒருத்தர் இங்கிலீஷ் கவிஞர் வந்து டென்னிசன் வந்து இப்படி என்ன என்ன
டென்னிசன் டென்னிசன் வந்து அ ப படகுல ஒருத்தன் போகும்போது அண்ணா அப்படி சி சிறகு விரிக்கிற மாதிரி இருக்குது. இது மாரி ஒரு அ இது மாரி தமிழ்லாம் இருக்கு.
இப்படி டென்னிசன் எழுதியிருக்காரு, என்ன அழகான கற்பனை, இந்த மாதிரிலாம் இங்கிலீஷை தவிர எந்த மொழியிலையும் இருக்காது அப்படின்னாரு.
தமிழ்லயே இருக்குமா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்றபோது.
அப்படின்னு சொன்ன உடனே பரிதிமாற் கலைஞர் அங்கே ஸ்டூடெண்ட்டாக இருந்தாராம். அவர் எழுந்திருந்து உடனே அந்த பாடலை கோட் பண்ணாராம் அப்படின்ட்டு அந்த அம்புலி மாமா படம் கொடுத்திருந்தார் பார்த்தீங்களா? சித்திர Ramayanam.
ஆ.
சித்திர Ramayanam த்துல வினு வரைஞ்சப்ப குகன் ராமன் லக்ஷ்மணன் படகுல போயிட்டு இருக்காங்க, பக்கத்துல அப்படியே ஒரு அண்ணன் போயிட்டு இருக்கு, அந்த மாதிரி வரைஞ்சிருக்கான் அப்படின்னு எழுதியிருக்காரு.
ம்
அடுத்தது
அ நான் படிச்சு முடிச்சிட்டேன்.
பாலுடை
நீங்க படிங்க.
ம் கொஞ்சம் வேகம்.
பாலுடை மொழியாலும் பகலவன் அனையானும் சேலுடை நெடுஞல் நீர் சிந்தினர் விளையாடத் தோலுடை நிமிர் கோலின் துழவிட எழு நாவாய் காலுடை
சரி, நான் கரெக்டாக ஒரு மணிக்கு வேறு போகணும்.
நடு ஞெண்டு ஞெண்டு ஞெண்டுன்னா நண்டு.
நெடு ஞெண்டின் ஞெண்டின் சென்றது கடிதம்மா.
அதாவது இப்போ படகு பெரிய நண்டு மாதிரி செல்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? There are so many oars. அத்த அத்தனை துடுப்பு போட்டுருக்காங்க. எப்படி வந்து நண்டுக்கு கால் அசையுமோ அப்படி அத்தனை துடுப்புகள் அசைந்து கொண்டிருக்கின்றன. நீண்ட ப படகு. பாலுடை மொழியாளும், பால் போன்ற மொழியாளும், பகலவன் அணையாளும் சூரியன் போன்றவனும், சேலுடை நடுநல்லி சிந்தினர் விளையாட, ஒருத்தர் மேலே ஒருத்தர் தண்ணி எடுத்து அடிச்சுன்னு விளையாடிட்டு ஒரு ரொமான்டிக்.
ஒரு ரொமான்டிக் சீன்.
என்ன தோலுடை நிமிர் கோலின் துழவிட எழு நாவாய். எண்டில் அந்த தோல் பட்டை வச்சிருப்பான், அதில் துழ துழவிட அந்த ஓர் துடுப்பு செலுத்த வேகமாக செல்லுகின்ற அந்த படகானது பெரிய நண்டு போல வேகமாக சென்றது.
சாந்து அணி
சாந்து அணி புலினத்தின் தடமுலை தடமுலை உயர்கங்கை காந்து இன மணி மின்ன கடிக்கமழ் அம கமலத்தின் கமல கடிக்கமழ்
கமலத்தின்
கமலத்தின்
கமலத்தின் சேர்ந்து ஒளி விரியும் தென் திரை எனும் நிமிர்கையால் ஏந்தினள் தான் ஒரு தானே ஏற்றினால் ஏற்றினள் இனிதப்பால்.
சாந்து அணி புலினத்தின் தடமுலை உயர் கங்கை. அந்த மணல் மேடுகள் குவிந்திருக்கின்ற மார்பகங்களை உடைய கங்கையானவள் காந்து இன மணி மின்ன, அங்கே எரிகின்ற கூட்டமாக அந்த புலினங்களின் மேலே மணிகள் ஒளி வீச, கடி கமழ் கமலத்தின் சிவந்த ஒளி பரவுகின்ற தெளிந்த அலை என்கின்ற கரங்களாலே திரை என்னும் நிமிர் கையால் ஏந்தினன். தன் கையாலே அவளை ஏந்தினன். ஒரு தானே ஏற்றினல் இது தப்பா. இவங்க வந்து எப்பட்ட பண்ண வேண்டியதில்லை, கங்கையே கொண்டு போயிட்டு இருக்கா.
அத்திசை அத்திசை உற்று ஐயன் அன்பனை முகம் நோக்கி சித்திரகூடத்தின் செல் நெறி பகர் என்ன பத்தியின் உயிர் ஈயும் பரிவினன் அடிதாழா உத்தம அடிநாயேன் ஓதுவது உளது என்றான்.
அத்திசையுற்று ஐயன் அன்பனை முகம் நோக்கி சித்திரகூடத்தின் செல் நெறி பகர் என்ன, பக்தியின் உயிர் உயிர் ஈயும் பரிவினன் அடி தாழா உத்தம அடிநாயன் ஓதுவது உளது. அங்க போய் இறங்கினாங்க. இராமன் குகனை முகம் பார்த்தான்.
திருக்கூடத்துக்கு போற வழி.
பார்த்து சித்திரகூடத்துக்கு போறதுக்கு எந்த வழி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். பக்தியினாலே தன் உயிரையும் கொடுப்பதற்கு தயாராக இருந்த அன்பை உடையவன் அவன் காலில் விழுந்து, உத்தம நாயை போன்ற உன் அடியேன் நான் சொல்றதுக்கு ஒன்று இருக்கு அப்படின்னா என்ன சொல்லப்பா?
இது ரொம்ப சைக்கலாஜிக்கலாக டீல் பண்ணியிருக்காரு இந்த இதை. ஒவ்வொரு கட்டத்துலையும் அந்த பிரிவுங்கிறது வெவ்வேறு மாதிரி. வீட்டுக்கு போகும்போதே ஒரு பிரிவு, அடுத்த நாள் கிளம்புறேன் கங்கையை தாட்ட போகிறாங்க போது ஒரு பிரிவு, இப்போ சித்திரக்கூடத்துக்கு வழி கேட்டாச்சு.
ஆமாம். இல்லை
அல்டிமேட்டாக அவரோட வாதங்கள் இதுவாகிட்டே போகிறது.
இல்லை, இப்போ என்ன சொல்லுவான், இப்போ சொல்கிறது வேற மாதிரி.
இப்ப இந்த இந்த சமயத்துல தான்
நான் உன் கூடவே வரேன்னு.
ஆமாம். ஆ படிங்க.
சரி, அதை தான் வேணான்ட்டேன், அட்லீஸ்ட் என்னையோ கூட கூப்பிட்டு போ.
ஆ பாடு.
நெறியிடு நெறி வல்லேன் நேடினேன் வழுவாமல் நரியன கனி கனி காயும் நரவு இவைகள் தர வல்லேன் உறைவிடம் அமைவிப்பேன் ஒரு நொடிவரை உம்மை பிரிகிலேன் உடனேகப் பெருகு பெருகுவென் எனி நாயேன்.
இதுக்கு முன்னால எங்க கூட தங்குன்னு சொன்னா முடியாதுன்னு சொல்லிட்டான். இப்ப நான் உன் கூட வரேன் அப்படிங்கிறான். நெறி ஈடு நெறி வல்லேன், இந்த இடத்து டொபோகிராஃபி பூரா எனக்கு தெரியும்.
இந்த இந்த இடத்துல காட்டில் எந்த பக்கம் எங்கே போனால் என்ன எந்த இடத்துல போய் சேருவேன் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நேடினேன் வழுவாமல், நேடினேன் தேடினேன், கொஞ்சம் கூட பிழை இல்லாமல் போய் கரெக்டாக தேடி கண்டுபிடிக்க வல்லவன். நரியன கனியும் காயும் நரவு இவை தரவல்லன். நல்ல இனிமையான கனி காய் தேன் இவற்றையெல்லாம் கொண்டு வந்து என்னால் தர முடியும். உறைவிடம் அமைப்பேன், உங்களுக்கு வேண்டி வேணுங்கிற உறைவிடத்தை கட்டி தருவேன். ஒரு நொடி வரை உம்மை பிரிக்கிறேன், ஒரு ஒரு செகண்ட் கூட உங்களை நான் பிரிச்சு பிரிஞ்சிருக்க மாட்டேன். உடனேக பெறுவேன் எனில் நாய் உங்களோட வர க அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சதுன்னா இதெல்லாம் நான் செய்வேன் சொல்கிறான். ஓதுவது உண்டு உளதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்கிறான்.
தீயனவை யாவும் திசை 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 செலநூறி தூயன உரை காணும் திரு துருவினேன் வரவல்லேன் மேயின பொருள் நாடி தருகுவேன் வினை முற்றும் ஏயின செய்யவல்லேன் இருளினும் நெறி செல்வேன்.
என்னென்னலாம் அவனால் செய்ய முடியும்னு சொல்கிறான். தீயன வகையாகும் திசை திசை செல நூறி கொடிய தன்மை ப படைத்த எப்பொருளும் நாலா திசைகளும் ஓடி ஒழியும்படி அழித்து திசை திசை நூறி உங்களுக்கு தீங்கு விளைக்கக்கூடிய எந்த எந்த விலங்காக இருந்தாலும் ஒவ்வொரு திசையிலும் பல திசைகளை சிதறி ஓடுமாறு அவற்றை கொன்று தூயன உரை காணும் துருவினன் வரவல்ல. எல்லா தூயவர்கள் உரைகின்ற நல்ல அருமையான பீஸ்ஃபுல் பிளேஸ் சரி அந்த மாதிரியான இடத்துல இடத்த கண்டுபிடிச்சி கொண்டு வந்து உங்களுக்கு காட்ட வல்லவன். மேயின பொருள் நாடி தருகுவேன், உங்களுக்கு என்ன இஷ்டமோ அதை சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷம் கொண்டு தருவேன், நாடி தருகுவேன். வினைமுற்றும் ஏயின செய்ய வல்ல, நீங்கள் ஏவினதெல்லாம் செ செஞ்சுட்டு உங்க கூடவே இருப்பேன். இருளினும் நெறி செல்வேன், எனக்கு இருட்டு ஒரு பொருட்டே கிடையாது, இருட்டுலையும் ஆந்த மாதிரி போயிடுவேன்.
ரியலி ஹார்ட் செல்லிங்கா இருக்கு, ரொம்ப ஹார்ட் செல்லிங்கா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
இல்ல பிரமாதமா இருக்கு. அந்த அந்த ஃப்ளோவில் என்ன அழகா இருக்கு பாருங்க.
பட் அதை ஒப்பிட்டு பாத்துக்கிறேன். இன்னைக்கு ஒருத்தர் வேலை கேட்கும் போது இப்படி தானே சொல்லுவாரு.
கல்லு மலை கல்லு கல்லு
கல்லுவென் மலை மேலும் கவலையின் முதல் யாவும் செல்லுவென் நெறி தூரம் செறிபுனல் தரவல்லேன் வில்லினம் உளன் ஒன்றும் வெறுவலன் இருபோதும் மல்லினும் உயர்தோளாய் மலரடி பிரியேனால்.
கல்லுவன் மலையனும் யாரு? யாருடைய டேர்ன்?
நீங்க தான்.
நான் தானே.
இல்லைங்க.
கல்லுவன்
இப்போ நீங்க நீங்க ஆரம்பிங்க.
நான் சொல்லணுமா? ஓ சரி. ஆ. கல்லுவன் மலையேனும், மலையாக இருந்தாலும் கவலையின் முதல் யாவும், ம், கவலைக்கிழங்கு போன்ற எதுவாக இருந்தாலும் கல்லுவன், கல்லுதெல்லாம் தோண்டுவேன், கள்ளி எடுப்பேன்.
கவலைக்கிழங்கு, பன்றி பன்றி தோண்டுவோம், பார்த்துருப்பீங்க, கருப்பாக இருக்கும், பூமிக்கு அடியில் பன்றி மூக்கால் தோண்டி எடுக்கும், கவலைக்கிழங்குன்னு பேர்.
ம்? கவலைக்கிழங்கு அதை வந்து தோண்டி எடுத்து தருவேன். செல்லுவேன் நெறி தூரம், ம்? எப்பேற்பட்ட தூரமாக இருந்தாலும் என்னால் செல்ல முடியும். செறி புனல் தரவல்லே.
இல்ல
ம்? ஆமாம், அதேதான்.
இல்ல, அதாவது இந்த முதல் வரிக்கு எனக்கு என்ன அர்த்தம்னு தோணுதுன்னா, மலையை கூட அந்த கவலைக்கிழங்கு எடுக்கிற மாதிரி தோண்டிடுவேன் நீங்க போறதுக்காகன்னு அர்த்தம் நினைக்கிறேன்.
இல்லை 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 இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை இல்லை இல்லை.
இல்ல மலையேனும்னு ஒரு வார்த்தை வரும்.
மலையேனும் கவலையின் முதல் யாவும் கல்லுவன்.
கல்லுவேன் மலையேனும் இல்லை, எதிரில் மலை இருந்தாலும் தூக்கி தூக்கி போட்டு
மலைகளாக இருந்தாலும்
ஆ அதான் அதான் நானும் சொல்றேன்.
போயிடுவேன்.
எதிரில் மலை இருந்தாலும் கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து உங்களை அந்த வழியா போக விடுவேன்.
இல்லை இல்லை, கவலையின் முதல் யாவும்னு வருது இல்லை.
அதான் சொல்கிறேன். அப்போ அப்போ வந்து உங்களுக்கு இதையும் தேடி தருவேங்கிறான்.
இல்லை இல்லை, மலையேனும் கவலையின் முதல் யாவும் கல்லுவன்.
ம்,
அது மலையா இருந்தா கூட கவலைக்கிழங்கு முதலானவன் எல்லாம் ஆ பொருள் கண்டுபிடிச்சு கொண்டு வந்துடுவேன்.
ஓ ஓகே, மலையில கூட நீங்க சாப்பிட்றதுக்கு பொருள் கண்டுபிடிச்சு கொண்டு வந்துருவேன். ஓ ஓகே Okay okay.
சொல்லுவேன் நெறி தூரம், ம், நெறி தூரம் செல்லுவேன். வழி எவ்வளவு தூரமாக இருந்தாலும் போவேன். சரி புனல் தரவல்லே, உங்களுக்கு தண்ணி என்னமா எங்கே இருந்தாலும் தண்ணி எடுத்துகிட்டு வந்து தருவேன். வில்லினம் உளன் ஒன்றும் வில் வில்லினை, அதாவது வில்லை திரளாக கொண்ட சேனை என்கிட்ட இருக்கு. ம், வெறுவலன் ஒருபோதும், எதற்கும் பயப்பட மாட்டேன்.
எனக்கு பயங்கிறதே கிடையாது.
மல்லினும் உயர் தோளாய், மல் அப்படின்னா மற்போர் புரிவது, மற்போர் புரி புரிகின்ற தோளை உடையவனே மலர் அடி பிரியே, நான் உன்னுடைய திருவடியை பிரிய மாட்டேன். ம்.
திருவுளம் எனின் மற்றன் சேனையும் உடனே கொண்டு ஒருவலன் ஒருபோதும் உரைகுவன் உளரானார் மறுவலர் எனின் முன்னே மாழ்குவன் வசையில்லேன் பொறு அரு அணிமார்பா போதுவன் உடன் என்றான்.
மணிமார்பா இல்ல அணிமார்பாவா?
பொறு அரு மணிமார்பா.
திருவுளமெனின், உன் திருவுளம் என்றால்
If you permit, if
ம்.
மற்று என் சேனையும் உடனே கொண்டு, என்னுடைய சேனையையும் உடனே எடுத்துக்கிட்டு ஒருவலன் ஒருபோதும் உரைகுவேன்.
you please,
அதாவது ஒரு பொழுதும் உம்மை விட்டு பிரியாதவனாக உரைவேன்.
பிரியாமல்.
ஒருவலன் அப்படின்றதுக்கு பிரிய மாட்டேன்னு அர்த்தம். ம்? ஒருவலன் அப்படின்றதுக்கு பிரியாமல் உன்னுடனேயே உறைவேன். உளரானார் மறுவலரேனின், பகைவர்கள் யாராவது இருந்தார்கள் என்றால்
மறுவலர்னா
பகைவர்கள் பகைவர்களின் முன்னே மாழ்குவேன், முன்னால போய் நான் செத்து போவேன்.
மறுவல மறுவ அல்லர், மறுவத மறுவதற்கு அல்லாதவர்கள்.
வசை இல்லேன் அலர் அல்லாதவர்கள் பகைவர்கள்.
மருவக்காதவா.
வசை இல்லேன், வசை இல்லேன் அப்படின்னா வசை சொல்லுக்கு இடமில்லாமல் செய்து கொள்வேன், அதான் அர்த்தம். உன்னை காப்பாத்துறதுக்காக நான் செத்து போவேனே தவிர அப்படியே காப்பாத்தாம விட்டேன் அப்படிங்கிற வசை வராது. வசை இல்லேன்னு அர்த்தம் அதுதான் இந்த இடத்துல.
அதாவது உன்னை நான் அடைக்கலமாக எடுத்துக்கொண்டு எதிரிகள் யாரானு வந்தா உனக்கு முன்னால நான் உயிரை கொடுப்பேன்.
வசை இல்லேன், அதனால நான்
அடைக்கலம் புகுந்தவனை அடுத்தவங்கிட்ட விட்டுட்டு இவன் உயிர் வாழறான் அந்த தன்மையில இருக்க மாட்டேன்.
ம்
இல்லை, அது கிட்டத்தட்ட வந்து லக்ஷ்மணனை டிஸ்கிரைப் பண்ற மாதிரி கூட இருக்கு இந்த பாட்டு.
பொருவரு மணிமார்பா போதுவன் உடன், உன் கூட வரேன் மணிமார்பனான ராமனே.
அவனும் இந்த மாதிரி கேட்டு தானே அவன் கூட வந்திருக்கான்.
அடுத்த பாட்டு.
அன்னவன் உரைகேளா அமலனும் உரை நேர்வான் என்னுயிர் அனையாய் நீ இளவல் உன் இளையான் இந்நன்னுதல் அவள் நின் கேள் நளிர்கடல் நிலமெல்லாம் உன்னுடையது நான் உன் தொழில் உரிமையின் உள்ளேன்.
ஆஹா, ராமன் கேட்கிறான், ராமன் சொல்றான், அற்புதமான பாட்டு. அன்னவன் உரை கேளா, அவனுடைய சொல்லை கேட்டு அமலனும் உரை நேர்வான்.
பொறாமையா இருக்கு எனக்கு.
குற்றமற்ற ராமன் சொல்றான், என்ன சொல்றான்? என் உயிர் அணையாய் நீ, நீதான் என்னுடைய உயிர், என் உயிர் அணையவன் நீ, இளவல் உன் இளையான். இங்க இருக்கானே லக்ஷ்மணன், அவன் உன்னுடைய இளையான். இன் நன்னுதல் அவள் சீதை, அழகிய நெற்றியுடைய சீதை. நின் கேள், கேள்னா உறவு, இவள் உனக்கு உறவானவள், உன் தோழி.
உன் குழந்தை மச்சினி
நளிர், ஆமா கொழுந்தி. நல், இந்த இடத்துல தோழின்னு தான் இவர் உரை கொடுத்திருக்காரு.
எங்கே கொழுந்தின்னு போடலாம், எங்கே கொழுந்தின்னு எங்க போடலாம்?
உறவானவள்.
கங்கை குழந்தை பின்னால வரும்,
பின்னால
ஆமா, இந்த இடத்துல கொழுந்திங்கிற சொல்ல கேள்,
அது சுக்ரீவன் கிட்ட வரும்.
கேள்
ஆமா கேள்னா உறவு, உறவானவள்.
கேளு.
ஆமா, நளிர் கடல் நிலமெல்லாம் உன்னுடையது, இந்த குளிர்ந்த கடலால் சூழப்பட்ட பூமி எல்லாம் உன்னுடையது அப்படிங்கிறான். உன்னுடைய சொத்து.
நான்
நான் உன் தொழில் உரிமையின் உள்ளேன்.
உன் ஆட்சிக்கு கீழே நான் உட்கார்ந்து இருக்கேன்.
நான் ஏன்னா இந்த சிருங்கவேரபுரத்துக்கு அரசன் நீதான்.
போ.
இந்த பாட்டு தான் எனக்கு சந்தேகம் வந்தது முன்ன. அவர் கோசலத்துல இருக்காரா?
நான் உன் தொழில் உரிமையின் உள்ளேன், உன்னுடைய தொழில் உரிமைக்கு வகையில் நான் இருக்கிறேன். ம், அடுத்த பாட்டு.
துன்புளதெனினன்றோ சுகமுளது அது அன்றிப் பின்புளது இடைமன்னும் பிரிவுளதென உன்னேன் முன்புளம் ஒரு நால்வேம் முடிவுளதென உண்ணா அன்புள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம்.
ஆ,
ரெண்டாவது தடையா அழுத்தி சொல்லார்.
துன்புளது.
முதல் முதல் தடையா நண்பன்னு சொன்னார். இப்ப ஒரே ஒரே கருத்தை ரெண்டு தடவை வலியுறுத்தி சொல்றார்.
இல்ல இல்ல ஆமா இல்ல இல்ல முதல்ல சொல்லிட்டாரு இளவலுன் இளையான் அப்படின்னுட்டு.
நீ இல்லை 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 முதல்ல சொன்னது நண்பன் தான் சொன்னார்.
இல்ல இல்ல, அவர் முன்ன சொன்னதை சொல்றாரு. முன்னர் நாள் சொன்னாரே நண்பன்.
நீ என் நண்பன் தான் சொன்னார் முதல்ல.
இப்ப இதுல சொல்றாரு பாரு.
என்ன இப்ப என்ன சொல்றாரு?
ஆமா.
முதல்ல சொன்னதுல முதல் பாட்டுல நீ என் உயிரணையாயினார், you are equal to மீன்னு சொன்னார். தம்பி உனக்கு தம்பி, அவ உனக்கு கொழுந்தி, நீ எனக்கு இணையானவன்.
துன்புளதெனினன்றோ சுகமுள்ளது.
ம்
துன்பம்னு ஒன்று இருந்தால் தானே சுகம்னு ஒன்று இருக்கும். அது அன்றி பின்பு உளது. இப்போவே ஒன்றும் வாழ்க்கை முடிஞ்சிடலை, இதுக்கப்புறம் எவ்வளவோ இருக்கு. இடை மண்ணும் பிரிவு உள்ளது என உன்னே, இந்த இடையில வரக்கூடிய பிரிவு இருக்கே என்று வருந்தாத. முன்புலம் ஒரு நால்வே, முந்தி நாங்கள் நாலு பேர் இருந்தோம். முடிவுளது என உன்னா அன்புல, முடிவில்லாத எல்லை இல்லாத அன்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அன் அந்த அன்பை கொண்ட இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். நாம் வந்து அஞ்சு பேர் ஆயிட்டோம்.
நாலு பேரா இருந்தோம் அது வரைக்கும், இப்போ அஞ்சு பேரா ஆயிருக்கும். இவ்வளோ சொல்லிட்டு இருக்கான் ராமன். இத்தனையும் குகன் காதல வேலை. அந்த நண்பன் அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் விழுந்திருக்கு. இதைத்தான் பரதன் வரும்போது பார்க்க போகிறோம். அவன் வரும்போது சொல்றான்.
தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்ல.
மூணு இடத்துல சொல்றான். அது எதுகைக்காக சொல்றானோன்னு கூட பார்த்தேன். எதுகை சம்பந்தம் இல்லாமல் நடுவுலயே தோழமைன்னு சொல்றான். என் ஆருயிர் தோழமை தந்தான்மே போவது என்னுவ.
இது இந்த இந்த இது வந்து இந்த என் உயிர் அணையாய் இது எல்லாமே வந்து எனக்கு ஆழ்வார்கிட்ட இருந்து கிடைச்சிருக்கு. இது வால்மீகியில் இந்த உணர்ச்சிகரமான இது கிடையாது. இது திருமங்கை ஆழ்வார் நினைக்கிறேன். ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்ற அவர்க்கு இன் அருள் சுர சுரந்து மாழை மான்மட நோக்கி உன் தோழி உம்பி எம்பி என்றொழிந்திலை மற்று தோழன் நீ எனக்கு இங்கொழி என்ற சொற்கள் வந்து அடியேன் மனத்திருந்திட ஆழிவண்ணனின் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திரு அரங்கத்தமானே.
ம்
இவர் பெருமாள் திருமொழி, திருமங்கை திருமங்கை ஆழ்வாருடைய அப்படியே அந்த லைன்ஸ் எடுத்து இங்கே யூஸ் பண்ணியிருக்காரு.
குலசேகர ஆழ்வாரா?
இந்த இந்த வழி, இந்த தோழி தோ தோழன் நீ எனக்கு அவள் உன் கேள், அந்த அந்த வரிகள் அப்படியே அதில் வந்துருக்கு.
இல்லை, நீ என் முதல்ல நண்பா அப்படின்னு சொன்னார். இங்கே நீ என் உயிரணையாய்ன்னு சொன்னார். இப்போ வந்து நால்வர்கள் ஐவரானோம்னு சொல்லி அதை இன்னும் பெருசாக கையெழுத்தும் போட்டு கொடுத்தாச்சு. அடுத்தது பாருங்க.
இன்னும் மூணு பாட்டு தான், குயிக்காக முடிச்சிடணும், அவர் கிளம்பணும்.
ம்
படருற உளன் உம்பி கானுறை பகலெல்லாம் இடருறு பகையா போய் யான் என உரியாய் நீ சுடருறு வடிவேலாய் சொல்முறை கடவேன் யான் வடதிசை வருமன்னாள் நின்னுழை வருகின்றேன்.
சுடருரு வடிவேலாய், சுடர் விடுகின்ற வேலை கொண்டவனே, கானுரை பகல் எல்லாம், அதாவது நான் காட்டிலே இருக்கின்ற அந்த நாட்கள் எல்லாம் படர் உற வருத்தம் நேர, அதாவது எனக்கு வருத்தம் வந்தா அதை தாங்கிறதுக்கு உளன் உம்பி உன்னுடைய தம்பி இருக்கான்.
உன் தம்பி இருக்கான்.
யாரு? லக்ஷ்மணன். நான் காட்டுல வசிக்கிற நாள்லெல்லாம் எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்தா அதை பார்த்துக்கிறதுக்கு உன் தம்பி இருக்கான் லக்ஷ்மணன். இடர் உரு பகை, எனக்கு துன்பத்தை உண்டாக்குகின்ற பகை. யா, எனக்கு பெரிய பகைன்றது என்ன இருக்கு?
எது?
யா போய், அது எதுவும் இல்லை அப்படின்னு அர்த்தம்.
ஒன்றுமே தெரியாத மாதிரி.
ம்
நீ போய் உன்னுடைய யான் என உரியாய் நீ என்னை போல காத் அதாவது உன் உன் குடிமக்களை பாதுகாத்து நீ இருப்பாயாக. யான் என உரியாய் நீ சுடருரு வடிவேலாய். சொல் முறை கடவேன் யான், நான் சொன்னதை வந்து மீற மாட்டேன் மாட்டேன்.
சொன்ன சொல்ல நான் தவற மாட்டேன்.
வடதிசை வரும் அந்நாள், திருப்பி நான் வடதிசை வரும்போது நின்னுழை வருகின்றேன்.
உங்க வீட்டுக்கு வரேன். பட் அவர் வர்றதில்லைல்ல,
வராரு
வரார்,
வர்றாரு.
வராரே.
வார்த்தை தவறுது இல்லை. அதுதான்.
ஓகே.
ஓ, அந்த பரத்வாஜ ஆசிரமத்துக்கு வந்து
அதாவது வால்மீகி
ஆ.
குகன் குகனே வரணும்.
Ramayanam த்துல வால்மீகி Ramayanam த்துல ஹனுமன் கிட்ட சொல்லி அனுப்பும்போது பரதன் கிட்ட போய் செய்தி சொல்றதுக்கு முன்னால குகன் கிட்ட சொல். இதை நான் வந்து ஹனுமன் வார்த்தை எழுதியிருக்கேன் இந்த வித்தியாசத்தை.
ஓகே.
இது இதை வந்து அவங்ககிட்ட சொல்லிட்டு அப்புறம் போகும்பார். ஏன்னா அங்கே வந்து அக்னி பிரவேசம் கிடையாது, இங்கே அக்னி பிரவேசம் இருக்கு.
ம்.
ஆனால் நேராக போயிடுறாரு, பின்னால குகன் வர்றார்.
குகன் இந்த இந்த சில தெலுங்கு ஸ்டைல் ராமாயண படத்துல குகன் வேடர்களோட நின்று கும்பிடுற மாதிரிலாம் இருக்கும் பட்டாபிஷேகத்துல. விபீஷணன் அங்கதன் தான் நீங்க படத்துல பாப்பீங்க. அவன் அந்த தோல் கட்டிட்டு வில்லு வச்சுட்டு குகன் கும்பிடுற மாதிரிலாம் வரைஞ்சிருப்பான்.
ம் அது பாருங்க,
ம், அடுத்த பாட்டு.
அங்கு உள கிளை காவற்கு அமைதியின் உளன் உம்பி
நீங்கள் நீங்கள் ரெண்டு பாட்டு நீங்கள்
நான் நான் படித்தேன்.
இங்கு உள கிளை காவற்கு யார் உளர்? உரை செய்யாய் உன் கிளை எனது அன்றோ உறுதுயர் உறல் ஆமோ? என் கிளை இது கா என் ஏவலின் இனிது என்றான்.
ம் பரதனுக்கு போ ஆர்டர் இப்போ இங்கே போட்டார். அங்கு உள கிளை காவலுக்கு அமைதியின் உளன் உம்பி. அங்கே இருக்கின்ற குடிமக்களை காப்பதற்கு பரதனாகிய உன் தம்பி இருக்கான். இங்கு உள கிளை காவற்கு யார் உள? இங்கு உள்ள குடிமக்களை காப்பதற்கு யார் இருக்கிறார்கள்? உரை செய்ய சொல்லு, என் கேள்விக்கு பதில் சொல்லு. உன் கிளை எனதன்றோ, உன் குடிமக்கள் யாரு? என் குடிமக்கள் தானே. அவர்களை உறுதியர் உறுதியர் உயரலாமா?
அவர்கள்
இப்படி துயருற்று என் கூட வரேன்னு சொல்லிட்டு இருக்கலாமா? என் கிளை இதுக்கா, என் குடிமக்களாக இவர்களை என் ஆணையினாலே, என் ஏவல், என் ஏவல், என் ஏ ஆணையினால், இதே வார்த்தையை பயன்படுத்த போறோம் கடைசியில். உன்னை இறைஞ்சினேன் என் ஏவல் ஏற்பார், கெஞ்சுகிறேன், I beg you please accept my order அப்படின்னு அங்கே அங்கே பரதங்கிட்ட கேட்க போகிறோம். என்ன என் கிளை இதுக்கா என் ஏவலின் இனிது என்றார். இப்போ he knows how to tackle everyone. எப்படி அதாவது மனசு நோகாம சரியான லாஜிக்கோட அன்போட உண்மையான அன்போட அதை எப்படி சொன்னால் அதை ஏற்குமோ அந்த அழகாக அதை எடுத்து சொல்கிறார்.
பணிமொழி கடவாதான் பருவரல் இகவாதான் பிணி உடைய வன் என்னும் பேதினன் விடை கொண்டான்.
பனிமொழி பரு
அணியிழை மயிலோடும் ஐயனும் இளையோனும் திணிமரம் நிரை காணின் சேண்உறும் நெறி சென்றார்.
பனிமொழி கடவாதான். அவன் பணி ப பணியாகிய சொல்லை அவனுடைய ஆர்டரை கடக்க முடியாதவனாக பருவரல் இகரா இகவாதான், தன்னுடைய துன்பத்தை விட முடியாதவனாக பிணி உடையவன் என்னும் பிரிவினன், பிரிவு என்கின்ற பிணியை உடையவனாக விடை கொண்டான். போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். அணி இழை மயிலோடும் சீதையோடும் ஐயனும் ராமனும் இளையோனும் லக்ஷ்மணனும் திணி மரம் நிறை கானில் நெருங்கிய மரங்கள் வளர்ந்த அடர்ந்த காட காட்டினுள்ளே சேனூரு நெறி சென்றார். தூரக்க போற
வழியில போனான்.
வழியில போயின்னு இருக்காங்க. இப்போ இதோட கங்கை படலம் முடிகிறது. வனம் புகு படலம் அடுத்த வாரத்தில் பார்க்கலாம்.
அடுத்த வாரம்.
அடுத்த வாரம் சேம் டைம் அதானே சொன்னீங்க நீங்கள்?
ஆ, அதான் அடுத்த வாரம் பண்ணலாம். சரி, ஓகே, வரேன்.
க்ளோஸ் பண்ணிடவா?